நமக்காக நாம் எனும் துணைப்பொருளில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார நடவடிக்கை வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது. சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் தலைமையில் தேர்தல் பிரசார நடவடிக்கை நடைபெற்றது.
உண்மையிலே இந்த முறை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமாக ஒரு மாறுபட்ட முடிவுகளை கொண்டு வர இருக்கின்றது. அதில் குறிப்பாக எங்கள் இணைந்த வடகிழக்கிலே இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் எங்கள் அண்மை நாடாக இருக்கக்கூடிய பாரத தேசத்துக்கும் கடந்த 75 வருடங்களாக ஒரு ஏமாற்றப்பட்ட இனம் இனி ஏமாற தயாரில்லை என்பதை இந்த தேர்தல் மூலமாக வெளிக்காட்டுவதன் மூலமாக எதிர்வருகின்ற 9வது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற தென்பகுதியைச் சேர்ந்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர்களுக்கும் ஒரு செய்தி இருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றியிருக்கின்றோம் தமிழ் மக்களை என்பதை மனச்சாட்சியை அவர்களுக்கு உறுத்தி கொண்டு எதிர்வருகின்ற 10வது ஜனாதிபதி தேர்தலுக்கு இடையிலே ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை அவர்கள் முன்வைப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதைவிட இப்பொழுது சிதறி கிடக்கின்ற எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு முன்னேற்பாடாகவும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்படுத்திருக்கின்ற இந்த முயற்சி என்பது வெற்றி பெறும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.